இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, பல்லடம் அருகே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சேலம் சரக டிஐஜி உமா விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாலசுப்ரமணியம் இணைப்பில் இணைந்திருக்கிறார். பாலசுப்ரமணியம், இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ஆ நிச்சயமாக உமா. அதாவது திருப்பூர் மாவட்டம் அடுத்த பொங்கலூர் அருகே உள்ள சேமை சேமலை கவுண்டம்பாளையம் பகுதியில் வசித்து வருபவர் தெய்வ சிகாமணி. இவர் அவரது தோட்டத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று நேற்று நள்ளிரவு இவர் வந்து இவரை யாரோ வெட்டி விட்டு வெட்டியுள்ளனர். அதே போன்று இவரது மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் ஆகியோரையும் சேர்த்து வெட்டியுள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தில் எட்டு பவுன் நகை திருடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தரப்பில் முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்ந்து இந்த சம்பவம் எதனால் நடந்தது, மெயின் இது கொள்ளை சம்பவத்திற்காக நடந்த நடத்தப்பட்ட கொலையா என்று போன்ற பல்வேறு காரணங்களில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது இந்த கொலை சம்பந்தமாக ஐந்து தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது குற்றவாளிகளை பிடிப்பதற்காக. தற்போது அந்த பகுதியில் சேலம் டிஐஜி உமா அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மேலும் இதைத் தொடர்ந்து அந்த இறந்தவர்களின் பிரேதம் திரு தற்போது திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைக்கு பின்பு முழு தகவல் அறிக்கை வெளியிடப்படும். மேலும் அங்கு மாநகர காவல் ஆணையர் லட்சுமி அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டுள்ளார், பார்வையிட்டு மேலும் காவல்துறையினருக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கியுள்ளார். தொடர்ந்து திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இறந்தவர்களின் உறவினர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். கடந்த வருடம் கள்ளக்கிணறில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் இறந்ததை தொடர்ந்து இன்று இன்று ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் இறந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உமா.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியம்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.